பட்டாசு வெடிக்காம இருந்தாலே பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்ணலாம். இல்லை
தீபாவளிக்கு புகையில்லாத வெடிகளை வெடித்து நல்லதாக ஒரு சாதாரண வெடி வெடிக்கிறது நல்லது.
ஆனால் பொல்யூஷனும் எல்லாருக்கும் ஆபத்தானது தான்.
ஃபாலோ பண்ணணுங்கிறேன். ஃபாலோ பண்ண மாட்டாங்க. பண்ணுனா கரெக்டாக பொல்யூஷனை தடுக்கலாங்கிறேன்.
பட்டாசு வெடித்தா மாசு கட்டுப்பாடுகள் ஆகும்.
அதை விட்டுட்டு பொல்யூஷன் அதிகமாக்குறது என்னை பொறுத்தவரையிலும் பட்டாசு யூஸ் பண்ணுறது வேஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
வருஷத்தில் ஒரு நாள் தானே, ஸோ அது சந்தோஷமாக வெடிக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ அது பார்த்து பத்திரமா வேறவங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் ஆகாமல் பண்ணாக்கா அது ஓகே தான்.
கோர்ட் ஆர்டர் இருக்கு இல்லையா, மார்னிங் 1 hour இல்லைன்னா ஈவினிங் 1 hour, அது எல்லாரும் ஃபாலோ பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
இது ஃபாலோ பண்ணாலே குறையும் இல்லையா? இதை
கண்டிப்பாக கண்டிப்பாக குறையும். பட் அது யாருமே ஃபாலோ பண்ணல.
இது ஃபாலோ பண்ணணும்னா கொஞ்சம் நடவடிக்கைனா இன்னும் கொஞ்சம் இறுக்கு பிடி பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
அது தேவையில்லை. ஸோ வருஷத்தில் ஒரு நாள் சந்தோஷமாக கொண்டாடலாமே.
பட்டாசு வெடிக்காம இருந்தாலே பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்ணலாம். இல்லை லிமிட்டடா டைம் வச்சு பண்ணா அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணலாம்.
இல்ல, லிமிடெட் டைம் வந்து கோர்ட் உத்தரவு இருக்கு, 1 hour 1 hour தான் வெடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை ஃபாலோ பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
யாருமே பண்ணல,
இந்த பொல்யூஷன்னால யாருக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுதுன்னு சொல்லி ஏதாவது உங்களுக்கு ஐடியா?
எல்லாருக்குமே தான் டிஸ்டர்ப் ஆகுது.
ஸோ இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஐடியானா ஏதாவது உங்களுக்கு என்ன டக்குனு ஏதாவது தோணுதா? இதுக்கு இந்த இது வெடிக்கக்கூடாது.
No idea.
இப்போ இயற்கை பட்டாசுன்னு சொல்லி ஒண்ணு இருக்கு இல்லையா, அது வந்து சத்தம் குறைவாகவும் புகை வந்து கண்ட்ரோலாகவும் இருக்கும்னு சொல்றாங்க. நார்மலா ரசாயன பட்டாசுகள் கிடைக்கிற அளவுக்கு இயற்கை பட்டாசுகள் கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அந்த அளவுக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறேன். மேபி இங்க கிடைக்காம இருக்கலாம்.
தீபாவளினா எல்லாரும் பட்டாசு வெடிக்க தான் செய்வாங்க. கொஞ்சம் அந்த நிறைய பொல்யூஷன் புகை வர மாதிரி இருக்கிறது இல்லாமல் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு சின்னதாக சவுண்ட் வர மாதிரி அந்த மாதிரி கம்பி மத்தாப்பு அந்த மாதிரி மட்டும் விட்டால் கொஞ்சம் பொல்யூஷன் கம்மியாகும். இல்லை ரொம்ப நேரம் விடாமல் கொஞ்சம் எல்லோரும் அவங்கவுங்க ஆசைக்கு கொஞ்சம் லிமிட்டாக விட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் மட்டும் விட்டாலும் பொல்யூஷன் கம்மியாகும்.
தீபாவளிக்கு புகையில்லாத வெடிகளை வெடித்து நல்லதாக ஒரு சாதாரண வெடி வெடிக்கிறது நல்லது.
தமிழ்நாடு அரசு வந்து 2 மணி நேரம் தான் வெடிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அது பிரகாரம் தான் வெடிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை மேடம், அது மாரி வெடிக்கலை, எல்லாம் கூடுதலாக தான் வெடிக்கிறாங்க. கூடுதலாக வெடிக்கிறாங்கன்னா அது வந்து அதே மார்னிங்லேயும் நைட்லேயும் கொஞ்சம் ஈவினிங்லேயும் ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா வெடிக்கலாம், அவ்வளோதான். அதுக்கடுத்தது ஏன்னா முக்கியமாக வயசானவங்க, இப்போ இருக்கிற பொல்யூஷன் அதிகமாக இருக்குது. அதனால் மூச்சுத்திணறல் அதிகமாக இருக்குது. நிறைய பேருக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. அதுவும் இந்த மழை வந்துருக்கு, மழை காலத்தில் இப்போ வீசிங் ப்ராப்ளம் நிறையா இருக்குது. அப்படி இருக்கிற போது ஓரளவுக்கு அதுக்குன்னு வெடிக்காமல் இருக்க மக்களை வந்து குழந்தைகளும் விருப்பப்பட தான் செய்யும், இல்லைன்னு இல்லை. அதை வந்து நம்ம முடிஞ்ச வரலும் தவிர்க்கிறது பெட்டர்.
ஆனால் பொல்யூஷனு எல்லாருக்கும் ஆபத்தானது தான், அதுதான் நாங்கள் நினைக்கிறோம்.
இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஐடியானா என்ன சொல்லுவீங்க? இதுக்கு பதிலா இதை செஞ்சா பொல்யூஷன் கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னா?
இதுக்கு பதிலாக என்ன செஞ்சான்னா அவங்க வெடி வாங்குறத பொறுத்து இருக்குது.
இப்போ இயற்கை பட்டாசுலாம் சொல்றாங்கல்ல, அந்த ரசாயன பட்டாசு கிடைக்கிற அளவுக்கு சந்தைகள்ல இயற்கை பட்டாசு கிடைக்குதா?
இயற்கையாக கிடைக்கிது, ஒரு ஒரு இடத்துல கிடைக்கிது, ஒரு ஒரு இடத்துல கிடைக்க மாட்டுது இயற்கை பட்டாசு.
அந்த ரசாயன பட்டாசு அளவு கிடைக்கிறது.
ஆமாம், கிடைக்கிறது இல்லை. அது மட்டும் தான்.
இப்போ நீதிமன்றம் வந்து காலைல 1 மணி நேரம், நைட் 1 மணி நேரம் தான் கொடுத்துருக்காங்க. அதுல வெடிச்சாலே ஓரளவு பொல்யூஷன் நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம்.
கரெக்டு.
பட் மக்கள் அதை வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க இல்லையா?
மக்களுக்கு சந்தோஷம் தானே என்ஜாய் பண்ணுறாங்க. அதனால தான் அவங்க வந்து வருஷத்தில் ஒரு தடவை தானே அது வருது. என் டைமும் நம்ம வெடி வெடிக்க முடியாது. அதனால் வருஷத்தில் ஒரு நாள் அவங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு அதே இது பண்ண தான் வாங்க தான் செய்வாங்க. அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது.
பட்டாசு வெடிக்கிறத கொஞ்சம் கம்மியாக வெடிச்சாங்கன்னா பொல்யூஷன் கம்மியாக இருக்கும்.
பொல்யூஷன் கம்மியா இருக்கும். இப்ப இருக்க பட்டாசெல்லாம் வந்து ஒரு பட்டாசு வெடிச்சாலே அவ்வளவு குப்பை, அவ்வளவு சவுண்ட், அவ்வளவு பொல்யூஷன் இருக்கு இல்லையா? இந்த பட்டாசு அவசியம் நினைக்கிறீங்களா நம்ம இதுக்கு?
அவசியம் இல்லைன்னு சொல்ல முடியாது, அவசியம்னு சொல்ல முடியாது.
பயன்பாட்டை குறைக்கலாம், பயன்பாட்டை குறைக்கலாம்னு சொல்லி.
ஆ ஆ பயன்பாட்டை குறைக்கலாம். இல்லைன்னா
இப்போ காலைல 1 hour, night 1 hour தான் வெடிக்கணும்னு சொல்லி கோர்ட் ஆர்டர் இருக்கு. பட் அதை எல்லாரும் ஃபாலோ பண்றாங்களா?
கண்டிப்பாக மாட்டாங்க, பண்ணவும் முடியாது, பண்ண மாட்டாங்க.
என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
பட்டாசு தான் வெடிக்காமல் இருக்கணும்.
வெடிக்காம இருக்கணும்.
வெடிக்காமல் இருக்கணும்.
தீபாவளி கொண்டாடுறாங்க, பட்டாசு
அதான் கவர்மெண்ட் தான் சொல்லியிருக்கல, 1 மணி நேரம் தான், ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் போதும்.
ஃபாலோ பண்றாங்களா?
ஃபாலோ பண்ணணுங்கிறேன். ஃபாலோ பண்ண மாட்டாங்க, பண்ணுனா கரெக்டாக பொல்யூஷனை தடுக்கலாங்கிறேன்.
சரி, இதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஐடியானா என்ன சொல்லுவீங்க பொல்யூஷன் குறைக்கிறதுக்கு?
அதை தான் சொல்கிறேன், கவர்மெண்ட் சொன்னதை 2 மணி நேரம் வெடிச்சாலே போதுங்கிறேன் நான்.
மக்கள் என்ன பண்ணால் காவல்துறைக்கு ஒத்துழைக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு கூட்டத்தை குறைக்கலாம், அவங்களோட உடைமைகள் பொருட்கள்லாம் பத்திரமா வச்சுருக்கலாம்.
இப்போ பொல்யூஷன் அதிகமாகுதுல பட்டாசு வெடிக்கிறதுனால, sound, noise pollution, AirPollution எல்லாமே அதிகமாகுது.
அது நல்லது தானே சொல்கிறாங்க, அரசாங்கம் நல்லது தானே சொல்கிறாங்க. பட்டாசு வெடித்தா மாசு கட்டுப்பாடுகள் ஆகும். அங்கங்கே மரங்கள், குழந்தைகள்லாம் நிறையா இருக்காங்க, வீட்டுகள்லாம் இதாகும், மாசு கட்டுப்பாடுகள், அதனால் நல்லதே சொல்கிறாங்க.
தியாகராய நகர் பகுதிக்கு பொருட்கள் வாங்க வருகை தரும் அனைத்து பொதுமக்களின் கனிவான கவனத்திற்கு
வேறு
இப்போ காலையில 1 மணி நேரமும் நைட்டு 1 மணி நேரம் தான் நீதிமன்றம் வந்து அனுமதிச்சிருக்காங்க.
மாம்பலம் காவல் நிலையம் சார்பான அன்பான வேண்டுகோள்.
ஆனா இதை வந்து பெருசா ஃபாலோ பண்றது இல்ல. இதை ஃபாலோ பண்ணாலே நம்ம கம்மி பண்ணிடலாம்.
தாங்கள் அணிந்துள்ள நகைகளை பளிச்சென்று வெளியே தெரியும்படி அணிவதை தவிர்க்கவும்.
ஸோ இதனால நிறைய மக்கள் பாதிக்கப்படுறாங்க இல்லையா? ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அந்த 1 hour பத்தாதுன்னு சொல்றாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
புடவை தலைப்பு அல்லது துப்பட்டாவால் தங்கள் கழுத்தை கூடிய வண்ணம் பாதுகாப்பாக செல்லவும்.
1 hour அதுனா முதலேருந்து அந்த மாதிரி நடைமுறைக்கு வந்துருச்சு. ஆனால் அந்த ஒரு 3 இயர்ஸாக அதிகப்படியான பட்டாசுகள் வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
தங்களின் உடைமைகளையும் நகைகளையும் மணி பர்ஸ் உள்ளிட்ட பிற பொருட்களையும் கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள்.
அதுவும் சீன பட்டாசுகள் நிறையா வெடிக்கிறனால நிறையா ஆபத்துகள், மாசு கட்டுப்பாடுகள். மேக்ஸிமம் நைட்டு தான் வந்து ஆக்சிஜன் எல்லாமே இதாக இருக்கும்.
தங்களது தோல் பைகளின் ஜிப்புகளை முன்புறமாக தங்கள் கவனத்தில் வைத்துக் கொண்டு செல்போன் மற்றும் பர்ஸ்களை எடுக்க அந்நியருக்கு சந்தர்ப்பம் கொடுக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள்.
ஸோ மாசு கட்டுப்பாடை கட்டுப்படுத்துறதுக்காண்டி அந்த 1 ஹவருக்கு வந்து வெடிக்க, அதுக்கு மேலே வெடிக்க தான் மாசு கட்டுப்பாடை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி பண்ணுறோம்.
இப்போ ரசாயன பட்டாசுகள் கிடைக்கிற அளவுக்கு இயற்கை பட்டாசுகள் வந்து ஆல்டர்னேட்டிவ் ஐடியா கொடுத்தாங்க.
தாங்கள் கொண்டு வரும் வயக்கூடை மற்றும் கட்டை பை வகைகளில் மணி பர்ஸ்
அது வந்து கிடைக்குதா சந்தைகள்ல?
ரசாயன பட்டாசுகள் தான் அதிகமாக கிடைக்குது.
அல்லது நகைப்பெட்டிகளை வைத்து எடுத்து வருவதை முற்றிலும் தவிர்க்கவும்.
இயற்கை பட்டாசு அவ்வளோவா வர்றதில்லை. இப்போ தான் ரீசெண்டாக வந்திருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். பார்க்கலாம்.
பட்டாசு வெடிக்கிறது அந்த மாதிரிலாம் நம்ம இந்த பட்டாசு வெடிக்கிறதுக்கு பதில் நல்லா நல்லா ஜாலியாக வீட்டில் இருந்துட்டு நல்லா ஃபங்க்ஷன் செஞ்சுட்டு வீட்டில் நல்லா சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக வெளியில் போயிட்டு பார்க்கு, பீச்சு அந்த மாதிரி போயிட்டு ஜாலியாக இருந்துட்டு வரலாம். அதை விட்டுட்டு பொல்யூஷன் அதிகமாக்குறது என்னை பொறுத்தவரையிலும் பட்டாசு யூஸ் பண்ணுறது வேஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன்.